Welcome my to channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எப்போதும் ப்ளவுஸ் கட்டிங் வந்து தனித்தனியாக போட்டு கட் பண்ணி பார்த்தோம். இப்போ வந்து நாலாக மடித்து போடுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த மெத்தடில் எப்படி தைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம், கட் பண்ணுறதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். இப்போ வந்து ஸ்லீவை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்.
ம்.
இதில் எடுத்துட்டு இந்த துணி இந்த இருக்கா, அதில் வந்து இப்படி தர சைடு அந்த சைடு போட்டு இந்த சைடு ஃபோல்டிங் சைடு போட்டு நம்ம கட் பண்ணுவோம். இதில் வந்து தர சைடு இந்த இருக்குது, இது வைப்போம். தர சைடு இந்த மாதிரி வச்சு நாலாக அப்படி மடிச்சுக்கணும். இதை அப்படியே வச்சுட்டு இந்த லென்த்தில் உடம்பு அளவு எடுத்துக்கணும். உடம்பு அளவு எடுத்துட்டு இதில் வந்து தையலுக்கான அளவு எடுத்துக்கணும். இது கரெக்டான அளவு, தையலுக்கான அளவு. இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதை இப்படி பிரித்து இது ரெண்டாக மடிச்சுக்கணும். அதை வந்து தனித்தனியாக கட் பண்ணுவோம். இது ஒரே தடியாக கட் பண்ணுவோம்.
ஒரே தான்.
நாலாக மடிச்சுக்கணும். ரெண்டாக பிரித்து எடுத்துட்டு இப்படி மடிச்சுட்டு கீழே வந்து பட்டி அளவு, கீழே இடுப்பு பட்டி பேக் பட்டி இருக்குல்ல, அந்த பட்டி அளவு ஸ்கேல் அளவுக்கு நம்ம அதில் குறிக்கிற மாதிரி குறிச்சிக்கணும்.
பட்டி அளவு. இடுப்பு பட்டி.
ஆமாம், இடுப்பு பட்டி, இடுப்பு பட்டியை குறிச்சிட்டு அடுத்து வந்து இடுப்பு அளவு எடுத்துக்கணும். அதில் எப்படி நம்ம டாட்டுக்கு விட்டோமோ அதே மாதிரி விட்டுட்டு இடுப்பு அளவு எடுத்துக்கிறோம்.
ம். அது மாரி. ம். ம்.
அதே மாதிரி நெக் அளவும்
ம்.
அதில் எப்படி எடுத்தோமோ அதே தான்
அதேதான். ம்.
எடுத்துட்டோமா. அடுத்தது வந்து இந்த அளவு ஆம்கோல் அளவு,
ஆம்கோல்.
இதில் வந்து கரெக்டான அளவு. இப்போ வந்து உயரம் அதே மாதிரி பட்டியிலேருந்து கரெக்டான அளவு தையலுக்கான அளவு இதை எடுத்துட்டோமா.
ம். தேவைக்கான.
பேக்கில் உள்ளது அளந்துட்டோம். அளந்துட்டு இதை அப்படியே இப்படி மடிச்சுக்கிறோம். ரெண்டுக்கு
ம்.
இப்படி மடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஷோல்ட்ரு அளவு இஞ்சிக்கு ஷோல்ட்ரு கேப்பும் 3 இஞ்சிக்கு எடுத்துக்கிறோம். அதேமாரி ஷோல்ட்ரு அளவையும் இங்கே வச்சு எடுத்துக்கிறோம். இதுக்கான அளவு தையலுக்கான அளவு. இங்கே ஆம்கோல் அளவு பிடிச்சிருக்கோம்ல, இந்த இடத்துல இப்போ வந்து முன் கழுத்து அதில் எப்படி வச்சோமோ அதே மாதிரிக்கு
ம். கழுத்து. ம்.
கழுத்து அதில் உள்ள அளவு மாதிரி வச்சுக்கணும்.
ம்.
கரெக்டான அளவு தையலுக்கான அளவு. அதே மாதிரி பட்டி கரெக்டான அளவு டாட்டுக்கு தையலுக்கு.
தையலுக்கான அளவு. தையலுக்கான அளவு.
அதே மாதிரி இந்த அளவு இது கரெக்டான அளவு தையலுக்கான அளவு. ஜஸ்ட்டு உயரம். அதே மாதிரி தையலுக்கு மேலே விட்டுட்டு இது தையலுக்கானது, இது கரெக்டான அளவு தையலுக்கான அளவு.
ம்.
இப்போ இதை மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இதையும் மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஜஸ்ட் அளவு எடுத்துக்கிறோம். ஆம்கோல் ஜஸ்ட் அளவு
ம்.
இது கரெக்டான அளவு.
ம்.
இப்போ இது ரெண்டும் கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு.
ம். தையல்.
ஓகேவா?
ம்.
இப்போ கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது.
ம்.
கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுதான் நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுறது.
கட் பண்ணுறேன்.
இப்போ இதை எடுத்துட்டு எடுத்தோம்னா இது மாதிரி வந்துடும். அது தனித்தனியாக வருதா?
ம்.
இது ஒரு தனியாக ஒன்றா வந்துடும்.
தனித்தனியாக வருது.
இதில் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு பேக்கில் அடிச்சுட்டு ரெண்டு எல்லாமே அடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணணும்.
ம். ரெண்டு இதுலேயே செஞ்சிடலாம். ஓகே.
இந்த மெத்தட் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? இது மாதிரி தான் நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுறது. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல்.